இங்கே பார்க்கலாம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இங்கே பார்க்கலாம் நம்ம இங்கே தான் அந்த ஆக்சிலரி பார்த்தீங்களா? I am breaking, we are breaking, you are breaking, you are breaking, he is. எங்கே is use பண்ணோம்? தேர்ட் பர்சனில் தான் is use பண்ணுறோம். Is breaking, she is breaking, it is breaking, they are breaking. இதெல்லாம் சேர்த்து எல்லாமே they are breaking தான். இப்போ இந்த கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி எழுதுன்னு பார்த்தோம். இப்போ present tense, present continuous tense பொழுது பயன்படுத்த வேண்டிய துணை வினை சொற்கள் எடுத்துட்டா ஆம், is, R, இது மூணு தான். சரிங்களா? இந்த மூணே மூணு தான், ஆம், is, R. இதை மட்டும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும் அது எப்படின்னு. இப்போ சப்ஜெக்ட் சிங்குலராக இருக்கும் பொழுது ஆமு is use பண்ணுவோம். அதே இது சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்ன்றது இதுதான் சப்ஜெக்ட், இதுதான் சப்ஜெக்ட்ன்றது, இதுதான் சப்ஜெக்ட். இப்போ சப்ஜெக்ட் சிங்குலராக இருக்கும் பொழுது ஆம், is அப்படின்ற ஒரு ஆக்சிலரி வெர்பை யூஸ் பண்ணுவோம். அதே இது ப்ளூரலாக இருக்கும் பொழுது நம்ம ஆர் அப்படின்ற ஆக்சிலரி யூஸ் பண்ணுவோம். இங்கே என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா, இது மட்டும் ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ் வந்து யூ மட்டும் ரெண்டுக்குமே ஆர் தான் வரும். ஐ ஆம் பிரேக்கிங், எங்கே ஆம் யூஸ் பண்ணுறோம், எங்கே is use பண்ணுறோம், எங்கே ஆர் யூஸ் பண்ணுறோம், கிளியராக பார்த்துக்கலாம். ப்ரெசன்ட் டென்ஸாக இருக்கும்போது ஆம், is, R இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், பிரேக். இப்போ பேஸ் ஃபார்ம் என்னது? பிரேக் தான். பிரேக்கோட என்னது? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் பொழுது பேஸ் ஃபார்மோட ஒரு ஐஎன்ஜி சேர்ந்து வருது. Base form plus I N G, breaking. இப்போ லுக்குன்னு வச்சுக்கோமே, லுக் அப்படின்னா என்ன வரும்? Look plus I N G, looking, looking, I am looking, அது மாதிரி. அவ்வளோதான். ஆம், is, R. இதை ஹேண்டில் பண்ண, இதை வந்து எங்கே புட்டப் பண்ணணும்னு தெரிஞ்சுட்டா இது very easy. Next past continuous பார்ப்போம். இப்போ next fifth one past continuous tense வந்து வழக்கம் போல் இந்த டேபிள் ஃபில்அப் பண்ண I V, I V, you, you, he, she இதெல்லாம் ஃபில்அப் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா இங்கேயும் நமக்கு ஆக்சிலரி வெர்ப் தேவைப்படுது. இங்கே என்ன ஆக்சிலரி வெர்ப் சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் சிங்குலர் பொழுது வாஸ், ப்ளூரல் போது வேர். வழக்கம் போல என்னது, இந்த யூ மட்டும், இது மட்டும் எக்ஸப்ஷனல் கேஸ், எக்ஸப்ஷனல் கேஸ்.
I was breaking. வெர்போட ING வரும். கண்டினியூஸ் போது வெர்போ வெர்போட ஐஎன்ஜி வரும் நமக்கு. I was breaking. இது முழுக்க active voice. I was breaking, we were breaking, you were breaking, you were breaking. நான் உடைத்துக் கொண்டிருந்தேன், நாங்கள் உடைத்துக் கொண்டிருந்தோம், நீ உடைத்துக் கொண்டிருந்தாய், நீங்கள் உடைத்துக் கொண்டிருந்தீர்கள், அவன் உடைத்துக் கொண்டிருந்தான், அவள் உடைத்துக் கொண்டிருந்தாள், அது உடைத்துக் கொண்டிருந்தது. இதெல்லாம் சேர்ந்து அவர்கள், அவைகள், அவைகள் உடைத்துக் கொண்டிருந்தன. இது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அப்புறம் வெர்போட ஐஎன்ஜி சேர்த்துக்கிறோம். பிரேக் அப்படின்னா பிரேக்கிங், பிரேக்கிங், பிரேக்கிங். டேக் அப்படிங்கும்போது இது taking, take plus I N G taking. Very simple. அப்போ இங்கே முழுக்க வாஸ் யூஸ் பண்ணுறோம், இங்கே வேர் யூஸ் பண்ணுறோம். வெர்போட ஒரு ஐஎன்ஜி சேர்த்து என்ன பண்ணுறோம்? முழுக்க எழுதுறோம். ஸோ இங்கே ஒரு எட்டு சென்டென்ஸ் எழுதிருக்காங்க. ம் எட்டு சென்டென்ஸ் எழுதிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இங்கே வந்து ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். ஃபியூச்சர் இது சிக்ஸ்த் சென்டென்ஸ், சிக்ஸ்த் டென்ஸ். இப்போ இங்கே பயன்படுத்தக்கூடிய auxiliary verb will be, will be. I will be, I will be breaking, we will be breaking, you will be breaking, you will be breaking. Nothing but will be மட்டும் ஜாயின் பண்ணா முடிஞ்சு போச்சு. கண்டினியூஸ் நம்ம என்ன பண்ணுறோம்? வெர்போட the base form, வெர்போட பேஸ் ஃபார்மோட ஐஎன்ஜி சேர்த்து பண்ணோம்னா we will be breaking, நான் உடைத்துக் கொண்டிருப்பேன், நாங்கள் உடைத்துக் கொண்டிருப்போம், நீ உடைத்துக் கொண்டிருப்பாய், நீங்கள் உடைத்துக் கொண்டிருப்பீர்கள், அவன் உடைத்துக் கொண்டிருப்பான், அவள் உடைத்துக் கொண்டிருப்பாள், அது உடைத்துக் கொண்டிருக்கும், அவர்கள் உடைத்துக் கொண்டிருப்பார்கள் அல்லது அவைகள் உடைத்துக் கொண்டிருக்கும். அவ்வளவுதான். That's all. இங்க will be மட்டும் தான் என்னது, நீங்க அங்க ஃபாலோ பண்றது will be. இங்க இதுதான் இதில் பயன்படுத்தக்கூடிய auxiliary verb. அடுத்து நம்ம பார்க்கறது பெர்ஃபெக்ட் டென்சஸ். இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்துருக்கோம், பாஸ்ட் டென்ஸ் பார்த்தோம், ஃபியூச்சர் டென்ஸ் பார்த்தோம், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி எழுதுன்னு பார்த்தோம், பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி எழுதுன்னு பார்த்தோம், ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி எழுதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்க்க இருக்கிறது வந்து present perfect, past perfect, future perfect. See you in the next video.